Biryani சின்ன பசங்களிருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் பிடிச்ச ஒரே ஃபேவரட்டான டிஷ் பிரியாணி. அந்த பிரியாணி எப்படி பண்ணுறாங்க, நம்மளும் நிறைய மெத்தட் ட்ரை பண்ணி பார்த்துருப்போம் வீட்டில். ஆனால் அந்த ஹோட்டல் செய்கிற அந்த ஸ்மெல், அந்த ஆரோமா, அந்த ஃபீல் ஆனால் வீட்டில் வரவே வராது. நம்மளும் கஷ்டப்பட்டு நிறைய வீடியோஸ் ட்ரை பண்ணி பார்த்துருப்போம். இல்லைன்னா பிரியாணி எப்படி தான் அதை கொண்டு வராங்க போட்டிருப்போம். நிறைய வீடியோஸில் சீக்ரெட் ரெசிபின்லாம் போட்டிருப்பாங்க. இந்த பிரியாணி இந்த ஸ்டைலில் கொண்டு வர்றதுக்கு, இந்த மாதிரி கொண்டு வர்றதுக்கு சீக்ரெட் ரெசிபின்னு போட்டிருப்பாங்க. ஆனால் நம்ம அதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துருப்போம். ஆனால் ஒன்றுமே ஒர்க் அவுட் ஆகிருக்காது. இந்த ஹோட்டல் ஸ்டைல் பிரியாணி எப்படி செய்யலாம், இல்லை கல்யாணத்தில் செய்கிறாங்களா, கல்யாண மண்டபத்துலலாம் பிரியாணி செய்வாங்க, அந்த மாதிரி ஸ்டைலில் எப்படி செய்யலாம், ஹோட்டலில் என்னெல்லாம் மிக்ஸ் பண்ணுறாங்க, இதை தான் நான் உங்களுக்கு இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் sathish sekar பேசுகிறேன். இன்னைக்கு இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஒரு ஹோட்டல் ஸ்டைல் இல்லைன்னா கல்யாண வீட்டில் செய்வாங்கள்ல அந்த ஸ்டைலில் ஒன் கேஜி mutton biryani எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இது ஒரு குக்கிங் வீடியோ. எனக்கு இந்த டெக்னிக்கை ஒரு ஹோட்டலில் வேலை செய்கிற ஒரு பிரியாணி மாஸ்டர் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. நானும் ட்ரை பண்ண அருமையாக வந்திருந்தது. இந்த மாதிரி நீங்கள் பிரியாணி செஞ்சீங்க அப்படின்னா ரோட்டில் போகிறவங்களுக்கு கூட உங்கள் வீட்டு பிரியாணி வாசனை தூக்கம்லாம் அடிக்கும். அந்த மாதிரி டெக்னிக்கை நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லித்தர போகிறேன். ஸோ நான் வீடியோ சொல்லும் போது ஒன் பை ஒன் எவ்ரி விஷயத்தை நான் சொல்லும் போது எல்லாமே பக்காவாக நோட் பண்ணுங்கள். ஸோ ஈச் ஸ்டெப் உங்களுக்கு வந்து கரெக்டாக மிஸ் ஆகாமல் நீங்கள் வந்து பிரியாணி செய்யும் போது ஆட் பண்ணிக்கிட்டே போகலாம். இன்கேஸ் நீங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு நல்லா வராமல் போகலாம். ஸோ நீங்கள் வந்து second time, third time, fourth time அப்படி ட்ரை பண்ணும்போது பக்காவாக வரும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா நீங்கள் மெயின் மோஸ்ட்லி பிரியாணியில் மிஸ்டேக் ஆகிறது ரெண்டே விஷயம் தான். ஒன்று காரம் அதிகமாக இருக்கும், இல்லைன்னா உப்பு கம்மியாக போயிடும். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் வந்து நாளுக்கு நாள் நீங்கள் செஞ்சு செஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கு பக்கவாக வந்துடும். நானும் இதை வந்து நியர்லி ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டைம் செஞ்சு செஞ்சு பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். நீங்களும் இந்த டெக்னிக்கை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்கிறேன். நீங்களும் பார்த்து செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க வீடியோவில் பார்க்கலாம்.
வெங்காயத்தை வெயிட் போட்டு காமிக்கிற பாருங்கள். ஸோ ஒன் கேஜி பண்ணணும் அப்படின்னா எத்தனை பீஸ் ஆஃப் வெங்காயம் வேணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ ஒன் கேஜிக்கு ஒரு four to four fifty grams வெங்காயம் வேணும். இப்போ நானும் தக்காளியை வந்து வெயிட் பண்ண போகிறேன். ஸோ தக்காளியும் அதே மாதிரி வந்து ஒரு four to four fifty grams வந்து வெயிட் இருக்கணும். ஸோ இது இங்கே எத்தனை பீஸ் வரும் அதனால் உங்களுக்கு வெயிட்டில் காமிக்கிறேன். ஸோ இதை வச்சு கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு ஒன் கேஜிக்கு நம்ம ஒரு இஞ்சி நூறு கிராம், பூண்டு வந்து ஒரு ஐம்பது கிராம் தேவைப்படும். ஸோ அதுவும் நான் வெயிட் போட்டு காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். ஸோ that நீங்கள் எந்த அளவில் வெயிட் மிஷின் இல்லாதவங்க இந்த அளவில் நீங்கள் பூண்டு இஞ்சி எடுத்துக்கிட்டால் போதும்.
பிரியாணி செய்கிறதுக்கு என்னென்ன ஐட்டம்ஸ் தேவைன்னு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் அதில் கிளியராக பாருங்கள். இப்போ நான் ஒன் பை ஒன் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஒன் கேஜி யூனிட்டி அரிசி நான் எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன பிராண்டுனாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபோர் ஃபிஃப்டி கிராம்ஸ் தக்காளி, டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் தயிர், பட்டை, அப்புறம் மிளகாத்தூள். நான் ரெண்டு டைப் ஆஃப் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். ஒன்று வந்து நார்மல் சில்லி பவுடர், ஆச்சியில் நான் சக்தியில் வாங்கிக்கோங்க, அப்போ தான் கலர் நல்லாயிருக்கும். அப்புறம் காஷ்மீரி பிரியாணி கலராக இருக்கிறதுக்காக காஷ்மீரி மிளகாத்தூள், அப்புறம் வந்து ஃபார்ச்சூனர் எண்ணெய், அப்புறம் டூ ஹண்ட்ரட் மில்லிகிராம், அப்புறம் வெங்காயம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் தேவைப்படும். ஸோ அப்புறம் நீங்கள் வந்து இஞ்சி, பூண்டு, அப்புறம் கொத்தமல்லி,
புதினா. இது பிரியாணி எசல்ஸ். உங்களுக்கு நான் இதை பற்றி செய்யும் போது சொல்கிறேன். பச்சை மிளகா ஒரு நாலு பீஸ் போதும். அப்புறம் நீங்கள் வந்து கிராம்பு, ஏலக்காய். ஸோ இதெல்லாம் வந்து பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். நான் இதை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். நீங்கள் வந்து எல்லாமே கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் டூ ஹண்ட்ரட் மில்லிகிராம் எவ்வளோ இருக்கும்னு தெரியாதவங்களுக்கு நான் வெயிட் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இதே அளவு தான் எண்ணெயும் தயிரும் எடுக்கணும். ஸோ நான் யூனிட் அரிசியை வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுருக்கேன். ஒரு நாலு வாஷ் பண்ணி ஊற வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. ஸோ மட்டன் வந்து ஒன் கேஜி நான் எடுத்திருக்கேன். இந்த மட்டனை வந்து நான் குக்கரில் வந்து ஒரு சால்ட் போட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி வேக வைக்கிறேன். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து மட்டன் கொஞ்சம் சாஃப்டாக ஆகும். இப்போ நம்ம பிரியாணியை வந்து ஒரு ஃபைவ் கேஜி பிடிக்கிற மாதிரி ஒரு டப்பரா வாங்கியிருக்கோம். இந்த டப்பரால் தான் செய்ய போகிறோம். இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டவ்வை வந்து பற்ற வச்சுட்டு நீங்கள் டபரா வச்சுட்டு இந்த தண்ணியெலாம் வேப்பர்லாம் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்ட பிறகு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க டூ ஹண்ட்ரட் எம்எல் ஆயிலை வந்து ஊற்ற போகிறோம். நீங்கள் sunflower oil, rice bran oil இல்லைனா கடலெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். கடலெண்ணெய் ஒன்றும் டேஸ்ட் தரும் பிரியாணிக்கு. ஆனால் நல்லெண்ணெயை மட்டும் யூஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா அது வந்து பிரியாணி ஒரு மாதிரி டேஸ்ட்டே கெடுத்துரும், ஒரு மாதிரி கசக்காக ஸ்டார்ட் பண்ணிடும். இப்போ நம்ம ஆயில் ஊற்றிட்ட பிறகு ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இந்த ஆயிலோட அந்த நெய் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஒரு நாலஞ்சு ஏலக்காய், ஒரு அஞ்சு பீஸ் கிராம்பு. கிராம்பு அதிகமாக போடாதீங்க, அப்போ பிரியாணி சாப்பிடும்போது வாயில் அடிப்படிச்சுன்னா அப்புறம் சாப்பிடவே தோணாது. அப்புறம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கிராம் வந்து பட்டை. இதெல்லாம் ஆட் பண்ணிட்ட பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஃபோர் ஃபிஃப்டி கிராம்ஸ் வெங்காயத்தை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயத்தை ஒரு நீட்டு வகையில் கட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் பிரியாணிக்கு வந்து ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். இதை நீங்கள் வந்து பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டே இருக்கணும். ஸோ எனக்கு இது வந்து ஒரு twenty to twenty five twenty five minutes ஆச்சு இந்த வதக்குற ப்ராசஸ்ஸு. ஏன்னா வந்து வெங்காயம் வந்து ரொம்ப நேரம் ஆகும் வதக்கிறதுக்கு. நீங்கள் வந்து பொறுமையாக வதக்கிட்டே இருக்கணும், அடி பிடிச்சிடக்கூடாது. ஸோ அதனால் நீங்கள் ஒரு டென் செகண்ட்ஸுக்கு வந்து ஒரு தடவை நீங்கள் வந்து அதை கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைனா வந்து இது அலுமினியம் பாத்திரம், அதனால் உங்களுக்கு வந்து அடி பிடிச்சிரும். ஸோ நம்ம வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஸோ மீன்வைல் நீங்கள் வந்து சைடில் இருக்கிற இன்னொரு ஸ்டவ்வில் வந்து அரிசி வைக்கிறதுக்கு நீங்கள் சுடு தண்ணி வைக்கிறீங்க வச்சுருங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி வச்சுருங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பொன்னிறமாக இருக்குது வெங்காயம். ஸோ இதை வந்து நீங்கள் அடி பிடிக்காத மாதிரி, எனக்கே லைட்டாக பிடிச்சிருச்சு. நான் ஆனால் கேமராவில் ஷூட் பண்ணுறதால அதில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி அடி பிடிக்காத மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு ப்ரௌனிஷ் கலரில் இருக்கும். இந்த மாதிரி ப்ரௌனிஷ் கலரில் ஆகும்போது உங்களுக்கு வந்து பிரியாணி வந்து லைஃப் நல்லாயிருக்கும். அதாவது வந்து நீங்கள் மத்தியானம் செஞ்சீங்க அப்படின்னா நைட்டு வரைக்கும் உங்களுக்கு வந்து அந்த பர்ஃபெக்டாக சூடாக அந்த ஸ்மெல்லோட பர்ஃபெக்டாக செமையாக இருக்கும் அப்படின்னு அந்த மாஸ்டர் சொன்னார். ஸோ இந்த வந்து இந்த வெங்காயத்தை வந்து நீங்கள் ஒரு ப்ரௌனிஷாக, ரொம்பவும் ப்ரௌனிஷாக, ரொம்ப ப்ரௌனாக இருக்கக்கூடாது, ஒரு மீடியம் ப்ரௌனிஷாக இருக்கிற வரைக்கும் நீங்கள் வதக்கிக்கிட்டே இருக்கணும். இந்த ப்ராசஸ் தான் கொஞ்சம் கடுப்பான வேலை. ஆக்சுவலாக ஒரு வெங்காயம் வதங்கிறதுக்கு இவ்வளோ நேரமாக அப்படி நீங்களே யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. எனக்கும் அப்படி தான் தோணுச்சு. ஸோ ஒரு நல்ல பிரியாணி வரணும் அப்படின்னா நம்ம இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு ட்ரை பண்ணும்போது தான் சூப்பரான பிரியாணி நம்மளால் கொடுக்க முடியும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு நியர்லி ஒரு ப்ரௌனிஷ் கலரில் வந்துருச்சு. இந்த மாதிரி கலரில் தான் நம்மளுக்கு தேவை. ஸோ இது அடுத்தது நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக மசாலாவை ஆட் பண்ண போகிறோம். ஸோ எப் என்னென்ன ஆட் பண்ணுறது நான் ஒன் பை ஒன் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து அதை வந்து கரெக்டாக நோட் பண்ணுங்கள். அப்போ தான் பிரியாணி வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து அவுட்புட் வரும். இப்போ நம்ம வந்து மசாலா ஆட் பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். ஒன் கேஜி பிரியாணிக்கு வந்து ஒரு கை அளவு வந்து கொத்தமல்லி இதை போட்டு நீங்கள் வந்து ஒரு ten seconds to fifteen seconds வதக்கணும். இது வந்து ஒரு பிரியாணிக்கு சூப்பரான ஸ்மெல் தரும். டென் செகண்ட்ஸ்க்கு மெதுவாக நீங்கள் லோ ஃப்ளேமில் கூட வச்சு வதக்கலாம். இது நல்லா வதங்கின பிறகு அதே ஒரே ஒரு கை அளவு வந்து புதினாவை நீங்கள் வந்து ஆட் பண்ணணும். இதையும் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் வந்து நம்ம வந்து நல்லா வதக்கணும். அப்படின்னா இந்த புதினாவும் மல்லியும் சேர்ந்து ஒரு ஸ்மெல் வரும் பாருங்கள், அடப்பா செம்மையாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் அதை வதக்கிக்கிட்டே வந்து லோ ஃப்ளேமில் வதக்குங்க, இல்லைன்னா ஹை ஃப்ளேமில் கூட வதக்குங்க. இது வதக்கிறதுக்கு பிரச்சனை இல்லை. மசாலா சேர்க்கும் போது தான் நீங்கள் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும், கொஞ்சம் தீஞ்சிடக்கூடாது. ஸோ இப்போ வந்து நம்ம வதக்கிக்கிட்டே இருக்கோம். இப்போ புதினாவும் மல்லியும் சேர்ந்து நல்லா ஒரு அரோமா தருது நம்ம பிரியாணிக்கு. இப்போ அடுத்து வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு, இஞ்சி நூறு கிராம், பூண்டு ஐம்பது கிராம், இதை வந்து ஒரு லிக்விட் மாதிரி அரைச்சி இதில் ஆட் பண்ணி நம்ம வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ நான் அன்றைக்கி வெயிட் போட்ட காமிச்ச மாதிரி நீங்கள் இஞ்சி நூறு கிராம், பூண்டு ஐம்பது கிராம் அளவு பார்த்துக்கோங்க. இதை வந்து ஈக்குவலாக இருக்கக்கூடாது, இஞ்சி வந்து அதிகமாக இருக்கணும், பூண்டு வந்து கம்மியாக இருக்கணும். அப்போ தான் அந்த பிரியாணிக்கு அந்த டேஸ்ட்டு நம்மளுக்கு வந்து கொடுக்கும். இஞ்சி பூண்டை வந்து நீங்கள் வந்து வதக்கிக்கிட்டே இருக்கணும், கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன் அப்படின்னா இஞ்சி பூண்டு சேர்த்த பிறகு உங்களுக்கு வந்து டபராவில் வந்து அடி பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிடும். ஸோ நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சாலும் சரி, ஹை ஃப்ளேமில் வச்சாலும் சரி, நீங்கள் வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். இஞ்சி பூண்டு அப்புறம் நம்ம வந்து ஃபஸ்ட்டு மசாலா சேர்க்க போகிறது மிளகாய் தூள் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் நார்மல் ஆச்சி இல்லைன்னா சக்தி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டாவது வந்து நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பிரியாணியோட கலர் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் வேறு எந்த கலரிங் ஏஜென்ட்டும் சேர்க்கவே தேவையில்ல பிரியாணிக்கு. ஸோ ஒரு ஸ்பூன் வந்து நார்மல் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள், இதை சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா நீங்களே பாருங்கள் கலர் எப்படி இருக்குன்ட்டு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துட்ட பிறகு கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன் அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கிறதால அது அடிக்கு பிடிக்க ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், அடி பிடிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். அதனால் நான் வந்து ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இதுக்கு அப்புறம் வந்து வெந்து கொஞ்சம் ஒரு மாதிரி நல்லா எண்ணெய்லாம் திரிஞ்சு வரும்போது டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் நீங்கள் வந்து கேர்டு ஆட் பண்ணணும். தயிர் வந்து ஆட் பண்ணணும். தயிர் ஆட் பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் மட்டனை ஆட் பண்ணும்போது அந்த தயிர் மட்டனை இன்னும் சாஃப்டாகும். அதனால் நீங்கள் சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் தயிரை ஆட் பண்ணிவிட்டு கிண்டிக்கிட்டே இருந்துட்டு தயிருக்கு அப்புறம் அப்படி தான் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஃபோர் ஃபிஃப்டி கிராம்ஸ் தக்காளியை ஆட் பண்ண போகிறோம். இந்த தக்காளியை நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தக்காளி நல்லா வெந்துடணும். அது வந்து நல்லா உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு சாலிட் ஸ்டேட்லேருந்து கொஞ்சம் செமி சாலிட் ஸ்டேட் ஆகிற வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா கிண்டி தக்காளியை வந்து வதக்கிக்கிட்டே இருக்கணும். டு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் வந்து தக்காளியை நல்லா வதக்கிட்டே இருந்துட்ட பிறகு ஒரு மூணு பச்சை மிளகா வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கிட்டு இப்போ நீங்கள் வந்து வதக்க ஆரம்பிச்சிருங்க. தக்காளி அந்த மசாலா என்ன ஆகணும் அப்படின்னா, எண்ணெய் பிரிஞ்சு வெளியே வர வரைக்கும் நீங்கள் வந்து அதை வதக்கிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அப்போது நல்லா வெந்துருச்சுன்றது அர்த்தம். இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெளியே வருது தெரியுது. இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் நம்ம வந்து உப்பு ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து கல் உப்பு ஆட் பண்ணுறேன். நீங்கள் நார்மல் தூள் உப்பு கூட ஆட் பண்ணலாம். இப்போ உப்பு ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு நீங்கள் திருப்பி வதக்க ஆரம்பிங்க. இப்போ தான் ஒரு முக்கியமான விஷயத்த, ஒரு சீக்ரெட்டான விஷயத்த வந்து நான் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, ஹோட்டலுக்கும் கல்யாண வீட்டில் செய்கிறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸு அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். முதல்ல ஹோட்டலில் என்ன பண்ணுறாங்க, இப்போ நீங்கள் ரோட்டில் நடந்து போயிட்டே இருப்பீங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக ஒரு ஸ்மெல்லு வரும். பார்த்தீங்கன்னா அது பிரியாணி கடையாக இருக்கும். அங்கே ஒன்று. ஆனால் நீங்கள் அதே மாதிரி நீங்கள் நெட்டில் நிறையா வீடியோஸ் பார்த்துட்டு நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி ஸ்மெல்லு வந்து உங்கள் வீட்டில் பெருசாக இருந்திருக்கவே இருந்திருக்காது. ஆனால் கடையில் மட்டும் எப்படி இந்த மாதிரி ஒரு ஸ்மெல்லு வருது பிரியாணி செய்யும்போது, அதை நம்ம அந்த ஆரம்பம் வந்து அப்படி நம்மளை கொல்லும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எப்படி பண்ணுறாங்கன்ற விஷயத்த தான் நான் இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் வந்து பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து எப்படி வருது அப்படின்னா, அவங்க வந்து ஒரு எசல்ஸ் ஆட் பண்ணுறாங்க. பிரியாணி செய்யும்போது அந்த மசாலா கூட ஒரு எசல்ஸ் ஆட் பண்ணுவாங்க. அந்த எசல்ஸ் தான் உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான பிரியாணி ஸ்மெல்லும் ஆரமாகவும் உங்களுக்கு தரும். அந்த எசல்ஸை தான் நான் இப்போ உங்களுக்கு காமிக்க போகிறேன். இது டைகர் பிராண்ட். இதில் மட்டன் பிரியாணின்னு எழுதியிருப்பாங்க. பின்னாடி படித்து பார்த்தீங்கன்னா ஒன் கேஜிக்கு ஹாஃப் பாட்டில் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பிராண்ட்ஸில் உங்களுக்கு வந்து எசல்ஸ் விற்கிது. இந்த மாதிரி எசல்ஸை ஆட் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து பிரியாணி வந்து அந்த ஸ்மெல் ஆரமாக வந்து பயங்கரமாக ஹோட்டல் மாதிரி உங்களுக்கு வீடு ஃபுல்லாக வரும். இந்த எசல்ஸை நீங்கள் யூஸ் பண்ணலன்னா அப்படின்னா நார்மல் கல்யாண வீட்டில் வந்து நீங்கள் சாப்பிட்றீங்களா அந்த மாதிரி டேஸ்ட் இருக்கும். இந்த மெத்தட் நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா ஹோட்டல் டேஸ்ட்டில் இருக்கும். இதோட அஜினமோட்டோவும் அவங்க ஆட் பண்ணுவாங்க. அஜினமோட்டோ நான் ஆட் பண்ணலை. இந்த எசல்ஸ் வந்து உடம்புக்கு கெடுதி கிடையாது. இந்த மாதிரி நிறைய எசல்ஸ் வந்து நீங்கள் வந்து கடையில் விற்கிது. அந்த மாதிரி பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணி இந்த எசல்ஸை சூஸ் பண்ணுங்கள். இப்போ வீட்டு விருந்தாளி வராங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பிரியாணி செய்ய போகிறீங்க அப்படின்னா கல்யாண மண்டபம் ஸ்டைலில் செய்கிறீங்க அப்படின்னா பெருசாக ஸ்மெல் எதுவும் இருக்காது, பட் டேஸ்ட்டாக இருக்கும். பட் ஸ்மெல் தான் மேட்டர். ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க அப்படின்னா பிரியாணி சாப்பிட்றதோட அந்த ஸ்மெல் உங்களை ஆளையே தூக்கிடும். அந்த மாதிரி ஸ்மெல் இந்த மாதிரி எசன்ஸ் சேர்க்காம வரவே வராது. நிறைய பேர் யூடியூப்பில் வந்து வீடியோஸில் வந்து பிரியாணிக்கு வந்து சீக்ரெட் ரெசிபின்லாம் போட்டிருப்பாங்க. அது பெரிய சீக்ரெட்லாம் கிடையாதுங்க. எல்லா கடையிலையுமே இந்த மாதிரி ஒரு எசன்ஸ் வச்சுருப்பாங்க. இந்த எசன்ஸை அந்த மசாலாவில் ஆட் பண்ணி கறியும் சாப்பாடும் சேர்க்கும் போது உங்களுக்கு பிரியாணி வேறு லெவலில் ஸ்மெல் வரும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது இல்லாமையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹோட்டல் ஸ்டைலில் செய்கிறதுக்கும் கல்யாண மண்டப ஸ்டைலில் செய்கிறதுக்கும் வித்தியாசம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இப்போ நம்மளுக்கு வந்து மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த மசாலா தாங்க பிரியாணி ஆளையே தூக்கிட்டோம். இப்போ நம்ம வேக வச்சிருந்த ஒன் கேஜி மட்டனை தண்ணியோடு ஆட் பண்ணிக்கலாம். நான் அதில் ஒரு ஸ்பூன் உப்பு மட்டும்தாங்க கலந்துருந்தேன். இப்போ நீங்கள் வந்து இந்த மட்டனை வந்து மசாலாவோட ஆட் பண்ணி நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடியை போட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இல்லைன்னா ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே மசாலாவில் லோ ஃப்ளேமில் வேக வச்சுருங்க. சைடில் நம்ம வந்து சுடு தண்ணியை வந்து ஹீட் பண்ண வச்சுருந்தோம் இல்லைங்க. அந்த சுடு தண்ணியில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா salt one to one and half spoon வந்து நீங்கள் ஆட் பண்ணிட்ட பிறகு அரிசியை போட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் அரிசியை வந்து எடுத்துடணும். ஸோ நீங்கள் அரிசியை ஆட் பண்ணிட்ட பிறகு நீங்கள் வந்து இதை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சால்ட் வந்து உங்கள் வாய்க்கு லைட்டாக கொஞ்சம் உப்பு தூக்கலாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நீங்கள் தம்மில் போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து சூப்பராக வேகும் அரிசி. இப்போ நான் அரிசியை போட்டாச்சு. இப்போ அரிசியை தண்ணியை வந்து நம்ம வந்து வடிகட்டி எடுத்துகிட்டு அரிசியை மட்டும் எடுத்துடலாம். அரிசி வந்து கொஞ்சம் லென்த்தான பிறகு நீங்கள் உடனே எடுத்துருங்க. ரொம்ப நேரம் நீங்கள் வச்சிடாதீங்க, அப்புறம் அரிசி சுத்தமாக வந்துடும். அப்புறம் டம்மில் போட்டால் கொட கொடன்னு ஆகிடும். எனக்கு நான் அரிசி போடுற வீடியோ ஃபுட்டேஜ் வந்து டெலீட் ஆயிடுச்சு, அதனால் உங்களுக்கு நான் அதை காமிக்கலை. ஸோ இது வடிகட்டிட்ட பிறகு நீங்கள் வந்து நம்ம மூடி வச்சிருந்த லீடை திறக்கும் போது பார்த்தீங்கன்னா மசாலாவில் எண்ணெய் திரிஞ்சு உங்களுக்கு சூப்பராக வெந்திருக்கும். ஒரு fifteen to ten to fifteen minutes நம்ம வந்து அந்த மசாலாவில் வேக வச்சுருப்போம்ல. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த மசாலாவில் எவ்வளோ உப்பு இருக்குன்னு சொல்லி நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ உப்பு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் இதுலேயும் கொஞ்சம் லைட்டாக அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் இருக்கணும். ரொம்ப அதிகமாக இருக்கக்கூட கொஞ்சம் லைட்டாக அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீலாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் அந்த அரிசியை போட்டு நீங்கள் இதில் தம் போடும்போது உங்களுக்கு உப்பு வந்து கரெக்டாக மேட்சாக இருக்கும். அரிசியை வந்து வடிகட்டியாச்சு. இப்போ வடிகட்டின அரிசியை நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து சென்டரில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் சென்டரில் ஆட் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த அரிசியை வந்து அப்படியே வந்து சைடில் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, நான் சென்டரில் வந்து ஆட் பண்ணுறேன். அப்படியே அந்த அரிசியை வந்து ஃபுல்லாக அந்த மசாலாவில் வந்து நீங்கள் வந்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஸ்ப்ரெட் பண்ணிட்ட பிறகு அந்த மசாலாவை வந்து லெவல் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் அரிசியை போட்டுட்டீங்க, அரிசியை போட்டாச்சு. அரிசியை போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எண்ட் டு எண்ட் அந்த அரிசியை வந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். கரண்டியை வச்சு நீங்கள் அரிசியை அமுத்திடாதீங்க, அரிசி வந்து உடஞ்சிரும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த அரிசியை வந்து லைட்டாக கீழே வந்து தட்டாத மாதிரி லைட்டாக வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த அரிசியை வந்து கரண்டி வச்சு கொஞ்சம் டிப் பண்ணி டிப் பண்ணி டிப் பண்ணி டிப் பண்ணி அந்த மசாலாவில் கொஞ்சம் டிப் பண்ணி டிப் பண்ணி விட்டுறணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மசாலாவோட தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மசாலா தண்ணியை வந்து நார்மல் தண்ணியை ஊற்றி நம்ம ரொப்பக்கூடாது. நம்ம அரிசி வடித்த தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை வச்சு தான் நீங்கள் வந்து மேலே அப்படியே நீங்கள் ஊற்றிட்டீங்க அப்படின்னா அந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகி என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு லெவல் ஃபுல்லாகிடும். ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து உப்பு கொஞ்சம் தூக்கலாக தான் வந்து என்ன பண்ணியிருப்போம், அரிசியை வந்து வடிச்சிருப்போம். அந்த தண்ணியை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதில் ஆட் பண்ணும்போது அந்த மசாலாவில் இருக்க உப்பும் இதில் இருக்க உப்பும் சேர்ந்து அரிசி வேகும் போது உப்பு லெவல் வந்து பர்ஃபெக்டாக வந்துடும். இப்போ நம்ம வந்து வடிகட்டின தண்ணி எடுத்துட்டோம். இந்த வடிகட்டின தண்ணியை வந்து நம்ம வந்து அந்த அரிசியில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் அதை தான் பார்க்க போகிறீங்க. நான் வந்து ஒரு கரண்டி எடுத்து ஆட் பண்ணுறதை பாருங்கள். பாருங்கள், இப்போ நான் வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ இப்போ அந்த வடிகட்டின தண்ணியை நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த அரிசி மேலே அப்படியே லெவலாக நீங்கள் வந்து ஊற்றிக்கிட்டே இருக்கணும். ஊற்றிக்கிட்டே இருக்க என்ன பண்ணும்போது கீழே இருக்க மசாலா இருக்க தண்ணி லெவலும் இதுவும் சேர்ந்து லெவல் வந்து ரைஸ் ஆகிடும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அரிசிக்கு மேலே லைட்டாக தண்ணி இருக்கிற மாதிரி உங்கள் ஃபீல் வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கரண்டி எடுத்துக்கிட்டு அப்படியே நீங்கள் எல்லா சைட்லேயுமே அந்த தோசையை நீங்கள் போடுவீங்கன்னா அந்த மாதிரி நீங்கள் எல்லா சைடுமே நீங்கள் வந்து லெவல் பண்ணிட்டீங்க. அப்படி லெவல் பண்ணிவிட்டு நீங்கள் பார்க்கும்போது தண்ணி வந்து லைட்டாக அரிசியோட கொஞ்சம் மேலே இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த லிட்டை வச்சுட்டு மூடிடணும். மூடிட்ட பிறகு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த டபரா மேலே வந்து ஒரு வெயிட் வைக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் வடிகட்டின தண்ணியோ இல்லைன்னா ஏதாவது வெயிட்டை வந்து நீங்கள் வந்து இந்த டபரா மேலே வச்சுட்டு பர்னரை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஹை ஃப்ளேமில் வந்து நீங்கள் வந்து ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே வச்சிடலாம். டென் மினிட்ஸோ இல்லைன்னா வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸோ, அது டிபெண்ட்ஸ். அது என்ன ஆகும் அப்படின்னா டிபெண்ட்ஸ் அப்பான் the heat. அது வந்து சைடில் வந்து லைட்டாக புகை வர ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் பார்க்கலாம் வந்து சைடில் வந்து லைட்டாக புகை வர ஆரம்பிக்குது. அப்போது அப்படின்னா ஓரளவுக்கு தம்மு ஆகிட்டுருக்குன்னு அர்த்தம். நீங்கள் உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சு விட்டுறணும். பர்னரோட ஃப்ளேம் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே நீங்கள் வந்து சிம்மிலே வச்சிடணும். நீங்கள் டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சிம்மில் வச்சுட்ட பிறகு என்ன ஆகும் அப்படின்னா சைடில் வந்து புகை வர ஆரம்பிக்கும். புகை வர ஆரம்பிச்சுன்னா உள்ளே இருக்க தண்ணியெல்லாம் வேப்பர் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், மேலே இருக்க வெயிட்டை இறக்கிட்டு மேலே இருக்க மூடியை திறந்தீங்க அப்படின்னா வாவ், பிரியாணி ஸ்மெல்லோட உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெந்திருக்கும் பாருங்கள். உங்களை பார்த்த உடனே அதை எடுத்து சாப்பிடலாம் போல் ஃபீல் ஆகும். உடனே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மேலே இருக்க அரிசியில் கொஞ்சம் பரட்டி பரட்டி விடணும். ஏன்னா மேலே இருக்க அரிசியில் கொஞ்சம் வெந்திருக்காது. நீங்கள் மேலே இருக்க அரிசியெல்லாம் பெரட்டி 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 விட்டுட்டு எல்லாமே நீங்கள் வந்து வாட்டர் லெவல் என்ன இருக்குது என்னன்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. எப்படி செக் பண்ணாலும் நீங்கள் வந்துட்டு வாட்டர் ஃபுல்லாக ட்ரைன் ஆயிடுச்சா, இந்த டபராவில் வந்து ஒரு சைடாக நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா தள்ளி பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் வந்து ஃபுல்லாக ட்ரைன் ஆயிருக்கான்னு பார்க்கணும். அப்படி ட்ரெயின் ஆகலை அப்படின்னா தம்முலேயே அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டுருங்க. இப்படி நீங்கள் செஞ்சுட்ட பிறகு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இல்லைன்னா ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்படியே ஆஃப்லேயே விட்டுருங்க. ஏன்னா நீங்கள் எடுத்த உடனே சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒரு நெய் சோறு மாதிரி இருக்கும். இப்போ நான் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணி அரிசிலாம் வந்து எப்படி உடையாமல் அழகாக இருக்கிறது பாருங்கள். இப்போ நான் வந்து அம்மாவுக்கு வந்து இதை கொடுக்க போகிறேன். அம்மா வந்து இதை சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறாங்க. இப்போ நீங்கள் அதை பார்க்க போகிறீங்க. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அம்மா, அப்பா, அண்ணன், தங்கச்சி எல்லாருக்குமே, ஒய்ஃப் எல்லாருக்குமே கொடுத்து இது எப்படி இருக்குது டேஸ்ட் பண்ண சொல்லி நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். பிரியாணியோட ஸ்மெல் வேறு லெவலுங்க, வேறு லெவலில் ஸ்மெல் வருது. அந்த எசன்ஸ் சேர்த்ததால் ஒரு ஹோட்டல் ஸ்டைல் ஃபீல் வந்து உங்களுக்கு கிடைக்குது. வீட்லேயே நீங்கள் செய்யலாம். இன்கேஸ் நீங்கள் எசன்ஸை ஆட் பண்ணலை அப்படின்னா கல்யாண வீட்டில் செய்வாங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்டைல் ஆஃப் பிரியாணியை நீங்கள் ஃபீல் பண்ணலாம்.
எப்படி இருக்கு? இதே மெத்தடில் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஹோட்டலில் செய்கிற மாதிரி அருமையாக பிரியாணி வரும். மேலும் உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.